குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் சிம்ம ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பலன்களை நாம் இந்த பதிவில் காணலாம். நேயர்களே, பதிவை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, இந்த பலன்களை எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களுக்கு கிரக நிலைகள் இந்த மாதம் முழுக்க எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் முதல் பாதியும், இரண்டாவது பாதி அதாவது பதினாறாம் தேதிக்கு பிறகு பனிரெண்டாம் இடமான கடகத்தில் சுக்கிரன் மற்றும் புதனோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். இரண்டாம் இடமான கன்னியில இந்த மாதம் முழுமைக்கும் உங்களுக்கு கேது இருக்குதுங்க. ஏழாம் வீடான கும்பத்தில் சனி வக்கரமாக இருக்காரு. எட்டாம் வீடான மீனத்தில் ராகு இருக்குதுங்க. ஒன்பதாம் வீடான மேஷத்தில் செவ்வாய் இந்த மாதத்தில் இரண்டாவது பாதியில் பத்தாம் வீட்டுக்கு போயிடுறாரு. நேயர்களே, இதுதான் உங்களுக்கான இந்த மாதம் முழுமைக்குமான கிரக நிலைகள். இப்போ பலன்களை பார்க்கலாம். நேயர்களே, சிம்மராசி லக்ன நேயர்களுக்கு இந்த மாதம் முதல் பதினேழு நாட்கள் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ராசிக்கு லாபஸ்தானமான மிதுனத்தில் இருப்பது மிகச்சிறப்பு. உங்களுக்கு என்னதான் கண்டகச்சனி நடந்தாலும், சனி வக்கரம் அடைந்து சில பல கெடுதலான பலன்களை கொடுத்துட்டு இருந்தாலும், இந்த மாதிரி அப்பப்போ சூரியன் நல்ல பலமான இடங்களுக்கு போகும்போது ஒரு ஆறுதல் மாதிரி நமக்கு கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் நமக்கு நடக்கும். அந்த அடிப்படையில் இந்த முதல் பதினேழு நாட்கள் நீங்கள் எந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக, கொஞ்சம் தைரியம் தன்னம்பிக்கையோடு நடக்கிறது, ஆரோக்கிய பிரச்சனைகள் கொஞ்சம் ஓரளவுக்கு சரியாகிறது, நீங்கள் எந்த விஷயத்தை செய்து முடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அதிலெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறது. இந்த மாதிரியான நல்ல பலன்களை இந்த முதல் பதினேழு நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இரண்டாவது பதினேழு நாட்கள் உங்களுக்கு கொஞ்சம் செலவினங்கள் அதிகரித்தாலும் பொதுவாக பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. ஏன்னா கடகமும் சூரியனுக்கு வந்துட்டு ஒரு ஒரு வகையில் அந்த பன்னெண்டாம் வீட்டில் சூரியன் இருந்தாலும் கூட அது வந்து செலவினங்களை கொடுத்தாலும் ஒழிய பெரிய பாதிப்புகளை கொடுத்துறாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுடைய அதாவது இந்த சிம்ம ராசி லக்ன நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால குடும்ப உறவுகள்கிட்ட அதிக கவனம், பேச்சுவார்த்தையில் நிதானம், எந்த விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இருக்கக்கூடிய தன்மை, பணம் செலவு பண்ணுறதுல சிக்கனம், பணத்தை இன்னொருத்தங்களை நம்பி கொடுக்கும்போது எச்சரிக்கை, இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியம். இந்த ஜூலை மாதம் கல்வியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நான்காம் இடத்த அதிபதி பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதனால் கல்வி முன்னேற்றம் அடையும். அதே போல் கல்வி சார்ந்த துறைகள், அதாவது டீச்சரு, இந்த பள்ளி கல்வித்துறை, ப்ரொஃபஸர், வேறு ஏதாவது ஸ்கூலில் லேப்ஸ், காலேஜில் வந்து லேப் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி பள்ளிகள், கல்லூரிகள், எஜுகேஷன் சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குற யாராக இருந்தாலும் அவர்களுடைய இந்த அமைப்பானது ஓரளவுக்கு தொழில் வளர்ச்சி மற்ற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும்.
பல சிம்மராசி லக்ன நேயர்களுக்கு வேலை வாய்ப்பில் சில தவிர்க்க முடியாத சிக்கல்கள் அப்பப்போது வந்துட்டு தான் இருக்குங்க. இந்த மாதத்துலையும் இந்த சிக்கல்கள் இருக்கும். இருந்தாலும் முதல் பதினேழு இருபது நாட்கள், அந்த ஒரு முதல் மூணு வாரம் கொஞ்சம் நல்லாவே வந்துட்டு உங்களுக்கு பாசிட்டிவாக போகும் வேலை விஷயத்தில். இந்த கடைசி பத்து நாட்கள் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்புகள்லாம் இந்த மாதத்தில் முதல் பாதியில் இருக்குங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, கிடைக்கிற வேலைக்கு போகணுன்ற அந்த மனநிலையை நீங்கள் வளர்த்துக்கிட்டால் மட்டும்தான் இப்போ உங்களுக்கு அது நல்லாயிருக்கும். நீங்கள் இல்லை எனக்கு இது சரியில்லை, இது வந்து நான் வாங்கிட்டு இருந்த சேலரியை விட அதே அளவுக்கு தான் இருக்குது, இல்லை பெரிய க்ரோத் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப சில மாதங்கள் இப்படியே வேலையை தேடிட்டு ஓடிடும். அதனால் என்ன ஆகும்னா, கடைசியாக பல மாதங்கள் கழித்து எனக்கு அந்த சம்பளத்துக்கே கிடைச்சாலே போதுன்ற அளவுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதுக்கு இப்போவே கிடைச்சதை ஏ ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்துக்குங்க. ஏன்னா கால சூழல்கள் சரியில்லாதப்போ நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு பெரிய மாற்றங்கள்லாம் ஒன்றும் வராது. கண்டகச்சனி சரியில்லை, ராகு கேதுக்களும் சரியில்லை சிம்மத்துக்கு. அப்போ இந்த மாதிரி டைம்லாம் வந்துட்டு எப்பயாவது ஒரு தடவை நம்ம போட்டு படுத்தி எடுக்கிற மாதிரி சில கால சூழல்கள் வரும். அந்த மாதிரி டைமில் நம்ம கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிச்சி கிடைக்கிற வாய்ப்புகளை தக்க வச்சுக்கிட்டு வாழ்க்கையை அப்படியே ஓட்டுறதுக்கு கற்றுக்கணும். ஏன்னா அப்போ தான் அடுத்து ஒரு சில ஒரு வருஷத்துக்குள்ளே நல்ல கிரக மாற்றங்கள் ஏற்படும் போது அந்த அனுபவத்தை வச்சு நம்ம கிடைக்கிற வாய்ப்பை டபுள் மடங்காக பயன்படுத்த முடியும். சரிங்களா? சரி, தொழில் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல தொழில் மாற்றம் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, அஷ்டமாதிபதி, அதாவது உங்களுக்கு வந்துட்டு சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டமாதிபதி குரு பத்தில் இருக்கிறது. ஆல்ரெடி வந்து குரு பத்தில் இருக்கக்கூடாது, பத்தில் குரு பதவியை தொலைப்பார்னு ஒரு பழமொழி இருக்குது. ஆனாலும் அதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, அஷ்டமாதிபதி அஷ்டமாதிபதி குரு பத்தில் போய் இருக்கிறதுன்றது வந்துட்டு அவ்வளோ சிறப்பு கிடையாது. அதனால் தொழில் மாற்றம் இருக்கும். இருக்கிற தொழிலில் வந்துட்டு ஒரு அப்படியே குரோத்தாக வளர்ச்சியாக இருக்குமான்னு கேட்டால் அது இருக்காது. ஆனால் ஒரு மாற்றம் இருக்கும். அதாவது இப்போ தொழிலை மூடிடலாமான்னு இருக்கிறவங்க, சரி நான் கொஞ்சம் புதுசாக வேற ஒன்று ட்ரை பண்ணலான்னு இருக்கேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். ஒரு மாற்றம் செஞ்சு பார்க்கலாம். ஏன்னா அதுக்கான காலம் இது. அந்த மாதிரி ஒரு மாற்றங்களை செய்து பார்க்கும்போது கொஞ்சம் கிளிக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஓரளவுக்கு இருக்குது. ஸோ அது மாதிரி முயற்சிகளை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சூழல்கள் சிறப்பாக இல்லை, விட்டு கொடுத்து தான் போகணும், அமைதியாக இருக்க வேண்டிய காலம். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா அதை பிடிச்சிக்கிட்டு சண்டை போடுறதுக்கு குடும்பத்தில் எல்லாரும் தயாராக இருப்பாங்க. ஸோ வார்த்தைகளில் கவனம். கொஞ்சம் காசு விஷயத்தில் சிக்கனமாக இருங்க. ஏன்னா உங்கள் ஹஸ்பண்டு ரொம்ப செலவு பண்ணுறக்கூடிய சூழல் வந்துடலாம். அதனால் பிற்கால பின்னாடி இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பண சிக்கல்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் காசு விஷயத்தை கொஞ்சம் கவனமாக பயன்படுத்துங்க. கலைத்துறை சார்ந்த நபர்கள், அதாவது சினிமா, ட்ராமா, மியூசிக், டான்ஸு, இந்த மாதிரி டிவி, மீடியா துறை, இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். காரணம் என்னென்னா, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் புதனோட அமைப்பு, அவர் புதன் வள வலுவாக இருக்கிறாரு. அது ரெண்டாவது பாதியில் தான் வந்துட்டு அவங்க வெ விரைஸ்தானத்துக்கு வர்றாங்க. ஸோ முதல் பாதி கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல பாசிட்டிவாகவே இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் சித்த வைத்தியத்தை கொஞ்சம் அதிகமாக கையெடுக்கலாம். ஏன்னா மூலிகை வைத்தியம் வந்து சிம்மராசி லக்ன நேயர்களுக்கு எப்பவுமே மூலிகை வைத்தியம் கொஞ்சம் அதிகமாக கை கொடுக்கும். அதாவது ஆங்கில மருத்துவம் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல, சில கிரக இணைவுகள் வரும்போது சில குறிப்பிட்ட விதமான மருத்துவ முறைகளை நாம் கையாளும் போது அதனுடைய எஃபெக்டிவ்னஸ் அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா? வேலை பார்க்கக்கூடிய இடங்களாகட்டும், தொழில் செய்யக்கூடிய இடங்களாகட்டும், யாருக்கிட்டையும் அதிகமாக தேவையில்லாத வாக்குவாதங்களோ, வீண் பேச்சுக்களோ, ஒரு காசிப், ஒருத்தங்களை பற்றி தப்பாக பேசுகிற மாதிரி சூழல்களோ, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா எதில் நீங்களாம் சிக்குவீங்க அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லா ஒன்றில் நீங்கள் சிக்கிட்டீங்கன்னா அதை வச்சு சண்டை போட்டு உங்களை வெறுப்பேற்றி அதனால ஆதாயம் தேடக்கூடிய நபர்கள் உங்களை சுற்றி காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. ஆனால் ஆயிரம் பிரச்சனைகள் தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி போகக்கூடிய ராசி தான் சிம்ம ராசி, சிம்ம லக்னம். காரணம் என்னென்னா, ஆயிரம் பேர் உங்களை ஆயிரம் விதமாக சொன்னாலும் உங்களுக்குன்ற அந்த ஒரு தனி எனர்ஜி, ஒரு பவர் இருக்கு இல்லையா? மற்ற எல்லா ராசிகளையும் விட தலைமை ராசி சிம்மம். ஏன்னா கிரகங்களுக்கெல்லாம் அரசனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய அந்த ஒரு சொந்த ராசி தான் வந்து சிம்மம். அதனால அந்த மாதிரி ஒரு கிரகத்தினுடைய ராசியாக வர்றதுனால பிரச்சனைகள் ஆயிரம் வந்தாலும் தடைகள் எவ்வளோ வந்தாலும் அதெல்லாம் உடைச்சி கடைசியாக எல்லா போராட்டமும் தாண்டி கடைசியாக ஜெயிச்சிடக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். அதனால இந்த தன்னம்பிக்கையை தளர விடக்கூடாது, அதுதான் முக்கியம். பாரம்பரிய தொழில்களை செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழிலில் அதிக கவனம். யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. தொழில் விஷயத்தில் அதிகமாக முக்கியமாக யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அப்படி வேற வழியே இல்லை, ரொம்ப தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க கடன் கொடுக்காம இருக்க முடியாதுன்னா ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா அதை ரிட்டர்ன் ரீபே பண்ணதுக்கப்புறம் மிச்சத்தை கொடுங்க, சரிங்களா? இருக்க இருக்க கடன் நிறையா கொடுத்தீங்கன்னா உங்களால் திருப்பி அந்த காசுகளை வாங்க முடியாமலே போய்விடும். அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். களத்திர ஸ்தானாதிபதி வக்கரமடைந்து களத்திர ஸ்தானத்தில் இருக்கனால திருமண வாய்ப்புகள் இப்பொழுது கொஞ்சம் தவறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இந்த டைமில் ஒரு வரன் வருதுன்னா நல்லா ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அந்த வரனை பற்றி சுத்தமாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுறது, பொண்ணு கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகளை செய்யுங்க. ஏன்னா இந்த மாதிரி நேரங்களில் தான் தவறான ஒரு திருமண முடிவுகள் எடுக்கப்படக்கூடிய ஒரு சூழல். அதனால் சற்று கவனம் இந்த டைமில். ஆனால் பொண்ணு பார்க்கறது மற்ற விஷயங்கள்லாம் செய்யலாம், கல்யாணம் பண்ணுற அந்த டிசிஷனை மட்டும் எடுக்காதீங்கன்னு தான் சொல்கிறேன். அது வந்து சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் செஞ்சுக்கலாம். மற்றபடி மாணவர்களை பொறுத்த மட்டில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தி கல்வியில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடைய வேண்டிய சூழல். அஞ்சுக்குரியோர் பத்தாம் வீட்டில் இருக்கிறது வந்துட்டு ஒரு ஒரு வகையில் வந்து நல்ல விஷயந்தான். அதனால பிள்ளைகள் வந்து அவங்க வாழ்க்கையில் வளர்ச்சி அடைவது, பிள்ளைகளுக்கு உங்களால் நல்ல ஒரு ஒரு வசதி வாய்ப்புகள் ஏற்படுறது, அவங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டங்களை நோக்கி கல்யாணம், வேலை, இந்த மாதிரி போகக்கூடிய அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு அந்த ஏரியாவில் கொஞ்சம் நல்ல விஷயங்கள் தான், நல்ல செய்திகள் தான் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. பயந்துக்க வேண்டாம். இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. அப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் கவனமாக இருந்தால் உங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாகவே போயிடும், பயப்பட வேணாம். நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் சிவபெருமான். அனுகூலமான எண்கள் ஒன்று, பத்து, ஐம்பத்தி ஐந்து. ராசியான நிறம் சிகப்பு மற்றும் பொன்னிறம். அனுகூலமான திசைகள் கிழக்கு. நேயர்களே, இதுவரை உங்களுக்கு நம்ம இந்த ஜூலை மாதத்திற்கான பலன்களையும் அதற்கான பரிகாரங்களையும் விரிவாக பார்த்துருப்பீங்க. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒத்து போனால் கமெண்ட்டில் எழுதுங்க. ஒத்து போகாமல் இருந்தாலும் அதை எழுதுங்க. அப்போ தான் நம்ம ஆய்வு செய்து எதனால் ஒத்து போகலை அப்படின்றத உங்களுக்கு கொடுக்க முடியும். வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். பொது பலன்களை தயவு செய்து கமெண்ட் மூலமாக கேட்காதீங்க. உங்கள் ஜாதகத்தை அனுப்பி அதுக்கு என்ன பரிகாரங்கள் அல்லது வேறு ஏதாவது விஷயங்கள் நடக்குமா நடக்காதான்றதை முழு ஜாதக ஆய்வு செய்து தான் சொல்ல முடியும். அதனால் வாட்ஸ்அப் மூலமாகவோ அலைபேசி மூலமாகவோ தொடர்பு கொள்ளுங்கள். கமெண்ட்டில் போட்டால் நாங்கள் பதில் சொல்ல முடியாது. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடர் ஜாமக்கோல் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.